நம்மளுடைய நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக வருகை தந்த actor vidharth அவர்களை கௌரவிக்கும் தருணம். ஸோ ஒரு சில வார்த்தைகள் நம்மளிடம் பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்படுறாரு. So let's welcome him. மைனால இருந்து இருக்கிற பற்று அப்படின்னு இப்போ வரைக்கும் வந்து நம்மளை யதார்த்தமான முறையில் அவருடைய ஆக்டிங் மூலியமா நம்மளுக்கு இப்பயும் வந்துட்டு நிறைய வந்து மூவிஸ், ரொம்பவே சூப்பரான மூவிஸ் கொடுத்துட்டு இருக்காரு. ஸோ அவருக்காக நல்ல ஒரு பலமான கைத்தட்டல் கொடுத்து.
மேடையில் அமர்ந்திருக்கும் பெரியோர்களுக்கும் இங்கே வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. அகில இந்திய real estate கூட்டமைப்பின் முப்பெரும் விழாவுக்கு என்னை அழைத்த சிகரம் சந்திரசேகர் அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்று பதவியேற்றிருக்கும் தலைவருக்கும் மற்றும் சங்க உறுப்பினர்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப சந்தோஷமான தருணம். என்னென்னா, நீங்கள் ஒவ்வொரு படமாக சொல்லிட்டு இருக்கீங்க, நல்ல படங்கள். நல்ல படத்தை முத முத ஆரம்பித்து விட்டது எனக்கு நேரு நகர் நந்து சார் அவர்கள் தான். அவருடைய படம் காடுங்கிற ஒரு படம் தான். அதுக்கு முன்னாடி சின்ன சின்ன படங்கள் பண்ணிக்கிட்டு இருந்தாலும் அந்த படம் தான், அந்த படம் வியாபார ரீதியாக எங்களுக்கு கொஞ்சம் இழப்பு தான். ஆனால் அந்த படம் வந்து அதுலேருந்து தான் என்னுடைய நல்ல படம் தொடங்க ஆரம்பிச்சது. அதனால் அப்படி ஒரு வாழ்க்கையை தொடங்கி கொடுத்த ஒரு நேரு நகர் நந்து சார் அவர்களை இங்கே சந்தித்ததில் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நன்றி சார். உங்களை இந்த இடத்துல நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். எனக்கு ஃப்ளைட்டு டைம் ஆயிடுச்சு, அதனால் எதுவும் பேச முடியல, என்னை மன்னிச்சிருங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you. சந்தோஷம்.
என்னுடைய அழைப்பை ஏற்று, ஆக்சுவலி அவர் கும்பகோணத்தில் ஷூட்டிங்கு, காலையில் கும்பகோணத்துலேருந்து கிளம்பி திருச்சியிலேருந்து ஃப்ளைட்டை பிடிச்சி இங்கே வந்து இப்போ அகைன் திரும்ப ஷூட்டிங் போயிட்டுருக்காரு. நம்மளுடைய அழைப்பை ஏற்று இங்கே வந்து எங்களை நம்மளை கௌரவித்ததுக்கு அவருக்கு ஒரு மிகப்பெரிய கரவொலி எழுப்புமாறு கேட்டுக்கொள்கிறேன்.